He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
முப்பத்தெட்டு வயசுல ஒரு மனுஷன் இவ்வளவு சாதனைகளை படைக்க முடியுமா அப்படின்னு நினைச்சா ரொம்பவே மலைப்பா இருக்குங்க. நம்ம ஹிட்மேன் ரோஹித் சர்மா இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மூணாவது ஒரு நாள் போட்டியில நூத்தி இருபத்தஞ்சு பாலுக்கு நூத்தி இருபத்தோரு ரன்களை ஆட்டம் இழக்காம குவிச்சிருப்பாப்புல. மேன் ஆஃப் the மேட்சையும் man of the series ரெண்டையுமே ரோஹித் சர்மா தான் வாங்கியிருப்பாப்புல. இப்போ இந்த செஞ்சுரி மூலம் அஞ்சு வரலாற்று சாதனைகளை படைச்சிருக்காப்புல. முதல் சாதனை என்ன அப்படின்னா, டி டுவெண்ட்டி, டெஸ்ட், ஒரு நாள் இந்த மூணு வகை ஃபார்மேட்லையும் இந்திய அணிக்காக துவக்க வீரராக இறங்கி, ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக இறங்கி அதிக ரன்கள் குவிச்சவர் அப்படிங்கிற ஒரு பெருமையை, ஒரு சாதனையை படைச்சிருக்காப்புல. பதினையாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஏழு ரன்களை குவிச்சு முதல் இடத்தை பிடிச்சிருக்காப்புல. ரெண்டாவது இடத்துல சேவக் பதினையாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தெட்டு ரன்களையும், மூணாவது இடத்துல சச்சின் டெண்டுல்கர் பதினையாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தஞ்சு ரன்களையும் பெற்று மூணாவது இடத்துல சச்சின் டெண்டுல்கர் இருக்கிறாப்புல. இது முதல் சாதனையா பதிவாயிருக்குது. ரெண்டாவது சாதனை என்ன அப்படின்னா, இப்போ இந்த மூணாவது ஒரு நாள் போட்டியில் அடித்த செஞ்சுரி வந்து ஒட்டு மொத்தத்தில் ரோஹித் சர்மாவுக்கு முப்பத்தி மூணாவது ஒரு நாள் போட்டி சதமா அமைஞ்சிருக்கு. ஒட்டு மொத்தத்தில் ஐம்பது சதங்களை அடிச்சிருக்காப்புல. ஒரு நாள் போட்டியில் முப்பத்தி மூணு, டெஸ்ட்டில் பன்னெண்டு, டி டுவெண்ட்டியில் அஞ்சு, ஆக மொத்தம் ஐம்பது சதங்களை இது வரைக்கும் அடிச்சிருக்காப்புல. மூணு வகையான ஃபார்மேட்லையும் அஞ்சு அதுக்கு மேலே செஞ்சுரி அடித்த ஒரே பிளேயர் அப்படிங்கிற ஒரு மகத்தான சாதனையை ரோஹித் சர்மா படைச்சிருக்காப்புல. இது ரெண்டாவது சாதனையாக பதிவாயிருக்கு. மூணாவது சாதனை என்ன அப்படின்னா, இந்த செஞ்சுரி வந்து ரோஹித் சர்மாவுடைய ஆறாவது செஞ்சுரியா, ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஆறாவது செஞ்சுரியா பதிவாயிருக்குது. ஆஸ்திரேலிய மண்ணில் அதிக செஞ்சுரி அடித்த ஒரே நபர் அப்படிங்கிற சாதனையை ஒரு நாள் போட்டிகளில் படைச்சிருக்காப்புல. ஏற்கனவே விராட் கோலியும் சங்கக்கராவும் அஞ்சு செஞ்சுரி அடிச்சதா ரெக்கார்டாக இருந்தது. அதை பிரேக் பண்ணி இந்த சாதனையை படைச்சிருக்காப்புல. இது மூணாவது சாதனையாக பதிவாயிருக்கு. நாலாவது சாதனை என்ன அப்படின்னா, இந்த செனா நாடுகளில், செனா நாடுகள்னா உங்களுக்கு தெரியும், South Africa, New Zealand, England, Australia, இந்த மாதிரியான செனா நாடுகளில் அதிக சிக்ஸர்கள் அடித்தவங்க பட்டியலில் முதல் இடத்தை பிடிச்சிருக்காப்புல. இந்த போட்டியில் மூணு சிக்ஸர்கள் அடிச்சிருப்பாப்புல. இதன் மூலம் தொண்ணூத்தஞ்சு சிக்ஸர்கள் அடிச்சு முதல் இடத்தை பிடிச்சிருக்காப்புல. ரெண்டாவது இடத்துல கிறிஸ் கெயில் தொண்ணூத்தி ரெண்டு சிக்ஸர்களையும், மூணாவது இடத்துல ஜெயசூர்யா எண்பத்தி ஒன்பது சிக்ஸர்களையும் அடிச்சிருக்காப்புல. அஞ்சாவது லாஸ்ட் சாதனை என்ன அப்படின்னா, இது வேற லெவல் சாதனைங்க. முப்பத்தஞ்சு வயசுக்கு பிறகு அதிக மேன் ஆஃப் the match, ஆட்டநாயகன் விருதை அதிக முறை வென்ற ஒரே பிளேயர் அப்படிங்கிற ஒரு சாதனையை படைச்சிருக்காப்புல. இதுக்கு முன்னாடி சச்சின் டெண்டுல்கர் எட்டு முறை, முப்பத்தஞ்சு வயசுக்கு பிறகு எட்டு முறை man of the match award வாங்கினது தான் ரெக்கார்டாக இருந்தது. ரோஹித் சர்மா இந்த போட்டியில் மேன் ஆஃப் the match வாங்கினது மூலம் ஒம்பது முறை, முப்பத்தஞ்சு வயசுக்கு பிறகு ஒம்பது முறை man of the match award பெற்று அந்த சாதனையை முறியடிச்சிருக்காப்புல. இந்த மாதிரி அஞ்சு மகத்தான சாதனைகளை இந்த முப்பத்தெட்டு வயசுல ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காப்புல. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.